வணக்கம் நண்பர்களே, எங்களின் மற்றொரு முக்கியமான காணொளிக்கு உங்களை வரவேற்கிறோம். EPF கணக்கில் பதிவு செய்யப்பட்ட உங்கள் பெயர், பிறந்த தேதி, பாலினம், பெற்றோர் அல்லது கணவரின் பெயர் மற்றும் திருமண நிலை ஆகியவற்றில் ஏதேனும் மாற்றம் அல்லது திருத்தம் செய்வது எளிதான செயல் என்பது உங்களுக்கு தெரியுமா? கூட்டு அறிவிப்பு விண்ணப்ப படிவம் Joint Declaration மூலம் பெயர், பெற்றோர் அல்லது கணவரின் பெயர், பிறந்த தேதி போன்ற உங்கள் அடிப்படை KYC விவரங்களை நீங்கள் சரி செய்து கொள்ளலாம் என்று எங்கள் காணொளி ஒன்றில் நாங்கள் முன்பே கூறியிருந்தோம். இன்றைய காணொளியிலும் இன்னும் சில வரவிருக்கும் காணொளிகளிலும் எந்த மாற்றங்களை செய்யலாம் என்பதை விரிவாக கூறுவோம். இன்றைய காணொளியில் பெயர், பாலினம் மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றில் எவ்வாறு மாற்றம் செய்வது என்பது பற்றி நாங்கள் உங்களுக்கு கூறுவோம். கூட்டு அறிவிப்பு விண்ணப்ப படிவம் என்பது PF உறுப்பினரின் அடிப்படை விவரங்களில் மாற்றம் செய்வதற்கான முதலாளி மற்றும் உறுப்பினரின் கூட்டு கோரிக்கை படிவமாகும். அதன் அடிப்படையில் EPFO மாற்றத்தை அங்கீகரிக்கிறது. இங்கே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், உங்கள் முழு சேவையிலும் திருமண நிலையைத் தவிர மற்ற விவரங்களை ஒரு முறை மட்டுமே மாற்றம் செய்ய முடியும். நீங்கள் திருமண நிலையில் 2 முறை மாற்றங்களை செய்யலாம். தேவையான ஆவணங்களின் பட்டியல், அதாவது பெயர் மற்றும் பாலினத்தில் ஏற்படும் மாற்றங்களுக்கான சான்றிதழ்கள் உங்கள் திரையில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதையும் சரிபார்த்து சேமிக்கவும். நண்பர்களே, பெயரில் எந்த வகையான மாற்றமும் 2 வகைகளாக பிரிக்கப்படுகிறது. பெரிய மாற்றம் மேஜர் சேஞ்ச் மற்றும் சிறிய மாற்றம் மைனர் சேஞ்ச். சிறிய மாற்றங்களுக்கு விண்ணப்பதாரர் குறிப்பிடப்பட்ட ஆவணங்களின் பட்டியலிலிருந்து குறைந்தது 2 ஆவணங்களை இணைக்க வேண்டும் மற்றும் பெரிய மாற்றங்களுக்கு குறைந்தது 3 ஆவணங்களை இணைக்க வேண்டும். பெயர் மாற்றத்திற்கான பெரிய மாற்றம் மேஜர் சேஞ்ச் என்ன என்பதை இப்போது புரிந்து கொள்வோம். பெயரில் 3 அல்லது அதற்கு மேல் எழுத்துக்கள் மாறுவது, பெயரின் உச்சரிப்பு மாறுவது மற்றும் பெயர் விரிவாக்கப்படுவது அல்லது சேர்க்கப்படுவது ஆகியவை ஆகும். பெயர் மாற்றத்திற்கான சிறிய மாற்றம் மைனர் சேஞ்ச் என்ன என்பதை இப்போது புரிந்து கொள்வோம். பெயரில் 3 அல்லது அதற்கு குறைவாக எழுத்துக்கள் மாறுவது மற்றும் பெயரின் உச்சரிப்பு மாறாமல் இருப்பது. திருமணத்திற்கு பிறகு பெண் உறுப்பினர் குடும்ப பெயரை சர்நேம் சேர்ப்பது மற்றும் பெயருக்கு முன் Shri, doctor, mister, Mrs, miss போன்ற வார்த்தைகளை நீக்குவது ஆகியவை ஆகும். பாலினத்தில் எந்த மாற்றமும் சிறிய மாற்றமாக கருதப்படும். இதற்காக நீங்கள் கொடுக்கப்பட்ட ஆவணங்களின் பட்டியலிலிருந்து ஏதேனும் 2 ஆவணங்களை இணைக்க வேண்டும். நீங்கள் பிறந்த தேதியை மாற்ற விரும்பினால் சரியான ஆவணங்களின் பட்டியல், அதாவது அதற்கான சான்றுகள் உங்கள் திரையில் கொடுக்கப்படும். அதையும் சரிபார்த்து சேமிக்கவும். பிறந்த தேதியில் மாற்றம் 3 ஆண்டுகளுக்கு மேல் இருந்தால் அது பெரிய மாற்றமாகவும், 3 ஆண்டுகள் வரை இருந்தால் சிறிய மாற்றமாகவும் கருதப்படும். பெரிய மாற்றத்திற்கு குறைந்தபட்சம் 3 ஆவணங்களும், சிறிய மாற்றத்திற்கு குறைந்தபட்சம் 2 ஆவணங்களும் இணைக்கப்பட வேண்டும். நண்பர்களே, இந்த காணொளியில் அவ்வளவுதான். அடுத்த காணொளியில் உங்கள் பெற்றோரின் பெயர், உறவு மற்றும் உங்கள் திருமண நிலை ஆகியவற்றை EPF கணக்கில் எவ்வாறு மாற்றலாம் என்பதை நாங்கள் உங்களுக்கு கூறுவோம். நன்றி. ஜெய்ஹிந்த்.